வணக்கம் பெரியவர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே. தீபாவளியை கொண்டாடி எல்லோரும் நன்றாக மகிழ்ந்திருப்போம். இந்த தீபாவளியை பற்றி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளியில் இனிவரும் நாட்கள் நமக்கு சாதகமாக அமைய உங்களுக்கு ஒரு பதிவு. இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நாம ஒரு விஷயத்த ஆசைப்படுவோம், அதை அடையணும்னு நினைப்போம் இல்லைங்களா? மனசு சொல்லும், அதை எப்படியாவது அடையணும், சாதிக்கணும். ஆனா சில நேரம் நம்முடைய ஆசை நிறைவேறாம போயிடும். அப்ப இது காரணம் என்னன்னு தெரியுங்களா? அதை பற்றி பார்ப்போம். நம்ம மனசுல இருக்க அதிர்வும் கிரகங்களோட அதிர்வும் இரண்டும் ஒன்று சேர இயங்காமல் போறதுக்கு காரணம். இந்த வீடியோவை கடைசி பாருங்க, எல்லோருக்கும் அனுப்புங்க, வாழ்க்கையில வெற்றி அடைவோம். அந்த ரகசியத்தை இப்ப நான் சொல்ல போறேன். இது ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நாம நம்முடைய கனவை நினைவாக்குவது எப்படி அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த வழியை நம்ம பார்ப்போம் நண்பர்களே. முதல் ஜாதக ரீதியாக பார்ப்போம். இப்போது ஒரு ஜாதகத்துல பன்னிரண்டு ராசி இருக்கு, ஒன்று இரண்டு மூன்று. உங்களுக்கு இதுல இப்ப மேச லக்னம் ராசியா போட்டிருக்கு. இதே நீங்க எந்த ராசி லக்னமா இருக்கோ அதுல இருந்து பன்னெண்டு ராசி நண்பர்களே. இந்த பன்னிரெண்டு ராசி அப்படிங்கிறதுல முதல் வர்றது லக்னம். லக்னம்னா நீங்க. அப்ப நீங்க அப்படின்னா உங்க சிந்தனை. அப்ப அந்த சிந்தனை தோன்றக்கூடிய செயல்கள், இது லக்னம். ரெண்டாவது இது லக்னம், இது இரண்டாவது வீடு. இந்த இரண்டாவது வீடுங்கிறது எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன். அதாவது நீங்க ஒரு உணவு சாப்பிட்டாலும் அது உடம்பு ஏற்றுக்கிறக்கூடிய நோய் சக்தியோடு இருக்கணும். அதே மாதிரி ஒரு நினைவாற்றல். தம்பி உங்க பேர் என்னங்க அப்படின்னு கேட்டா அந்த பையன் பேரை சொல்லுவான். பத்து வருஷம் கழிச்சு அந்த பையன் பேரை அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். தம்பி வாங்க சுரேஷ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். அந்த இரண்டாம் பாவம் அந்த வேலையை செய்யும். சரி, அடுத்து மூன்றாம் பாவத்துக்கு போவோம். இது மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஓடிக்கிட்டே இருக்க மனசை குடி குறிக்கக்கூடிய பாவம். எல்லாம் இந்த மனசுனாலதான் நம்மளுக்கு எல்லாமே வெற்றி தோல்வி எல்லாமே மாறி மாறி இயங்குது. இல்லாட்டி வெற்றி மட்டும் அடைஞ்சிக்கிட்டே போகலாம். அந்த மனதை குறிக்கக்கூடிய பாவம் மூன்றாம் பாவம். இதுல பாருங்க, மனோதைரியமும் அதுதான், முயற்சி ஸ்தானம்ங்கிறது அதுதான். ஒவ்வொரு பாவத்திலையும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்மளுக்கு தேவையானது எதோ அதை மட்டும் எடுத்துக்குவோம். பாருங்க, நான்காம் பாவத்தை பற்றி பார்ப்போம். இது நான்காம் பாவம் நண்பர்களே.
நான்காம் பாவம்ங்கிறது ஒரு விஷயத்த சாதனையா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறது, அதே நான்காம் பாவம். முழு முயற்சியோட வேற எந்த சிந்தனைக்கு போகாம இதுக்கு இருக்கிற இடத்துல நகராம எப்படியாவது இதை செஞ்சு போடணும் அப்படின்னு நினைக்கிறதுங்க. இப்ப ஐந்தாம் பாவத்துக்கு போவோம். இந்த ஐந்தாம் பாவங்கிறது நாம் நினைக்கிற விஷயத்தை சாதி சாதிக்கிறதுக்கு தேவையான ஒரு ஆழ்ந்த அறிவு, அதுல உள்ள நுட்பங்களை எப்படி போனா நல்லது, யாரை பார்த்தா நல்லது, யார்கிட்ட கேட்டா நல்லது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு அந்த வெற்றியை நோக்கி போகக்கூடிய சிந்தனையை குறிக்கக்கூடிய ஆழ்ந்த அறிவு ஐந்தாம் பாவம். இது கடவுளின் அருள்னு இருக்கு ஐந்தாம் பாவம். அப்புறம் ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவங்கிறது ஒருத்தருக்கு வெற்றி ஸ்தானம், உழைப்பு, சர்வீஸ்னு சொல்லுவோம். கடுமையா உழைக்கிறது. அந்த வெற்றியை அடைய தேவையான வேலையை நாம் தினமும் முயற்சியில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது வேலை. இப்ப ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவம்ங்கிறது நாங்க பாவம் சொல்லிட்டு வருவோம், பொதுவா வீடுன்னு சொல்லுவாங்க, அவ்வளவு வித்தியாசம். இந்த ஏழாம் பாவம்ங்கிறது நாம சந்திக்கிறோம் பாத்தீங்களா, அவங்க நம்மளுக்கு சாதகமா இருக்கிறவங்களா பார்த்து சந்திக்கிறது. அட போயா போங்க தம்பி, இதெல்லாம் நீங்க எங்க செய்ய முடிய போகுது அப்படின்னு ஒரு சொல்லுவான். அவனை கிட்ட நம்ம சேரக்கூடாது. நம்மளுக்கு ஒரு உதவி செய்வான், சந்தோஷம், சேரலாம். அதே இது உபதிரவம் ஒன்று கூட சேரக்கூடாது. இல்லை உபதிரவம் பண்ணல உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, நல்லது. இப்படி நம்ம சந்திக்கிறவங்க வந்து நமக்கு சாதகமா நாம எந்த குறிக்கோளோட வெற்றியோட ஒரு பாதையில போறோமோ அதுக்கு அவங்க ஒன்றும் உதவணும், இல்லாட்டி உதவ உதவி செய்யணும், உபதிரவம் பண்ணாம இருக்கணும், அவங்களோட சேரணும். இந்த ஏழாம் பாவங்கிறது. எட்டாம் பாவம். எட்டாம் பாவங்கிறது ஆயுள்னு சொல்லுவோம் பொதுவா. இப்ப அது நிறைய விஷயங்கள் இருக்கு. எடுத்த காரியத்தை நிறைவடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டு அதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்வது என்பது எட்டாம் பாவம். எதிர்பாராமல் அடையக்கூடிய பாவமும் எட்டாம் பாவம் தான். அதனால ஒருவருக்கு ஒரு வலி வேதனை இல்லாத ஒரு அமைப்பு இருந்தாவே சிந்தனையெல்லாம் அவனுக்கு அந்த வெற்றி அடையக்கூடிய இலக்கை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த எட்டாம் பாவத்தை இந்த இடத்துல நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்றேன். சரி, அடுத்து ஒன்பதாம் பாவத்துக்கு போவோம். இந்த ஒன்பதாம் ஒன்பதாம் பாவம்ங்கிறதுங்க ஒரு குருவின் ஆசி பெறுவது. குருன்னா உடனே ஒரு குரு கிட்ட போய் பதினஞ்சு நாள் இருந்தோ ஆறு மாசம் இருக்கிறதோ பல வருடங்கள் இருக்கிறது அப்படி இல்லை. உங்களுக்கு நல்லது சொல்றவங்க, உங்களுக்கு நல்ல வழியை காட்டுறவங்க அத்தனை பேரும் குரு தாங்க.
அப்ப அந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல வேலையை காட்டி காட்டக்கூடியவங்களை நம்ம மதிச்சு அவங்க சொல்றதை கேட்டு நடக்குதுங்க. இதுதாங்க குருவின் ஆசி. அது அம்மா அப்பா முதல் கடவுள், அவங்க சொல்ல வேண்டியதில்லை. மற்றவங்கெல்லாம் நம்ம யார் யாரெல்லாம் நம்மளுக்கு அந்த ஆலோசனை வழங்குறாங்களோ உதவி செய்கிறாங்களோ இவங்க பூரா நம்ம குரு தான். அப்ப கடவுளுடைய அருளுங்கிறது இந்த ஒன்பதாம் பாவம் தான். எந்த சூழ்நிலையும் சரிக்கு விழுகாம அப்படியே கீழே விழுக போனாலும் கையை பிடிச்சு தாங்கி நம்ம எந்திரிச்சுக்கிற மாதிரி கடவுளுடைய அருள் வந்து அதுக்கு நடக்கும் நடக்கும் உறுதியா. இது ஒன்பதாம் பாவங்க. இப்ப பத்தாம் பாவம் பொதுவா இதுக்கு தொழிற்ஸ்தானம்னு ஆரம்பிச்சு நிறைய சொல்லுவோம். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். முழு மனசோட ஒரு செயல் இறங்குறது கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அந்த சிந்தனை பூரா அதிலேயே இருந்து அதை வெற்றி அடைய நினைக்கிறதுங்க பத்தாம் பாவம். இப்ப பதினோராம் பாவங்க, இது நம்ம ஆசையை குறிக்கக்கூடிய பாவம். நம்ம எதற்காக நம்முடைய செயலில் இறங்கி வெற்றி அடைய நினைக்கிறோமோ அந்த குறிக்கோளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய நண்பர்களோட சேராம இருந்தாலே போதுங்க. ஏ வாடா அங்க போவோம் இங்க போவோம், அதை பார்ப்போம், மெதுவா பார்ப்போம், என்ன அவசரம், இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி உங்களை அதுல முழு மனசோட ஈடுபடுறதுக்கு உங்க வேலையை கெடுக்கிற நண்பர்கள் அவங்களோட சேராம இருந்தாலே போதுங்க. அது பதினோராம் பாவம் நண்பர்களை குறிக்கும், உங்க ஆசையையும் குறிக்கும். இந்த பன்னிரெண்டாம் பாவம்ங்கிறது எல்லாத்துக்கும் மெயின் முக்கிய காரணம் ஒரு மனிதனுக்கு தேவையான முழு தூக்கம். அவன் தூங்கி எந்திரிச்சாதான் மறுநாள் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும், உடல் ஆரோக்கியமா இருக்கும். அந்த நல்ல தூக்கத்தை, முழுமையான தூக்கத்தை தர்றது பன்னிரெண்டாம் பாவம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு ஜாதகத்துல விரயஸ்தானம் விரயஸ்தானம் சொல்லி மொட்டையா சொல்லக்கூடாது. நம்ம உடம்புல இருக்க சக்தியை விரயம் பண்ணாம இருக்கிறது. நல்லா தூங்கி எந்திரிச்சா சக்தி வரும். அதே மாதிரி நம்ம சக்தி, உடல் உள்ள சக்தியை விரயம் பண்றது நம்மளுக்கே தெரியும். எந்தெந்த வழியெல்லாம் நம்ம சக்தியை இழக்கிறோம்னு தெரியும், அவங்கவுங்க மனசுக்கே தெரியும். அதை பூரா அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய சூழ்நிலை பூரா மாற்றி அமைச்சு நாம் அந்த சக்தியை இழக்காமல் அதே முதலீடு அப்படிங்கிற பாவத்துல உடலில் சக்தியை சேக சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்க சூழ்நிலையை வளர்த்துக்கணுங்க. இவ்வளவுதாங்க அந்த பன்னிரெண்டு பாவம். நம்ம கா பிறக்கும்போது இந்த பன்னிரெண்டு பாவங்கள்லையும் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் கடவுள் நமக்கு கொடுத்துட்டாருங்க. நம்ம எதுக்கு கவலைப்படணும்னா கண்ணு இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, கை இல்லை, கால் இல்லை மட்டும்தான் கவலைப்படணும். எல்லாரையும் கடவுள் பிறக்கும்போது கொடுத்து தாங்க அனுப்பிச்சுடுறாரு. சரிங்களா? இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த நினைப்பு கிளியர் வேஸ் வெர்சன், அதான் என்ன கேட்டீங்கன்னா, நல்ல வாழ்க்கை வேணும் அப்படின்னு மொட்டையா நினைக்கூடாதுங்க. இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளிக்குள்ள நான் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் மாசம் மாசம் ஈட்டக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு நோக்கம், ஒரு கோல்.
அதை அடைஞ்சே தீர்வேன் அப்படின்னு முழு மனசோட போராடுறது. இது இந்த நினைப்பு இருக்கணுங்க. மொட்டையா நான் வாழ்க்கையில் முன்னேறணும், நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு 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 விஷயத்த கான்ஃபிடண்டா இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு இப்ப நினைச்சுக்கோங்க. இப்ப இந்த நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குங்க. உங்களை முதல்ல நீங்க நம்பணும், அது பெரிய விஷயம். அதாவது பிலீஃப் வெரிஃபிகேஷன், உன்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். அப்ப நீ அடைய விரும்புற விஷயத்தை பூரா நீ செயல்படுறதுக்கு உனக்கு நீயே துணையா இருக்கு இருப்ப அப்படிங்கிறது தாங்க இது சொல்லுவது நம்பிக்கைங்கிறது. அப்புறம் மூணாவது செயலுங்க. ஒரு வேலையை வாயிலா வாங்காம நாளைக்கு செய்வோம்னு நினைக்காம நம்ம எதை நோக்கி எந்த நோக்கத்தோட இந்த ஆரம்பிச்சோமோ அதை தினமும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோங்க. அப்ப ஒவ்வொரு நாள் தொடர்ந்து செய்யும்போது முயற்சியா முயற்சி எடுத்து அது நல்லது கெட்டது பூரா தெரியும். அப்ப அந்த கெட்டது பூரா சரி பண்ணிருக்கும். அப்புறம் நல்லது கெட்டது தெரியும், அந்த கெட்டது பூரா சரி பண்ணிருக்கும். இப்படியே விலகி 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 கீழே இருக்க குப்பையை பூரா தள்ளிக்கிட்டே போய் அந்த பாதையை முழுசா சுத்தப்படுத்திடுறது. தொடர்ந்த முயற்சின்னு சொல்லுவாங்க அதை. தடைகளை உடைத்து சிறிதளவாவது முன்னேறி கொண்டே போவது இந்த செயல். அதை தொடர்ந்து செய்யணுங்க. அனை இத்தனையும் இயக்குவதற்கு ஒரு ஆன்மீக ரீதியா நம்ம ஜோதிட ரீதியா பார்த்தோம். அது இயற்கையாகவே கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. கிரகங்களுடைய அமைப்பு அப்படி இருக்கு, பாவங்களுடைய அமைப்பு அப்படி இருக்கு. இப்ப நம்ம ஆன்மீக ரீதியா இதை பார்ப்போம். அதாவது நான் அதாவது இன்று என்ன செய்தோம், நாளை என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு பேப்பரில் எழுதி கொண்டே இருப்பது. இது அனுதினமும் நான் கூட செய்வேங்க. நாளைக்கு என்ன செய்வோம் அப்படின்னு நாளைக்கு படுக்கும்போது எழுதி வச்சிருவேன். இது உன் லக்னத்தை விழிப்பூட்ட செய்யும். இந்த லக்னத்தை விழிப்பூட்ட செய்யும், உன்னைய உத்வேகப்படுத்தும். என் செயல் எனது முயற்சி வெற்றியை தரும் என்று நினைத்து கொண்டே இருப்பது. என் நேரம் அதை நினைச்சிட்டே இருக்கணுங்க. நான் எப்படியும் வெற்றி அடைஞ்சிருவேன் இந்த செயல்ல அப்படின்னு நினைச்சிட்டே இருக்குங்க. தினமும் பத்து நிமிஷமாவது அமைதியாக அமர்ந்து எல்லாவற்றையும் அடைய போகின்றோம் அப்படின்னு நினைச்சு மகிழ்ச்சியோடு அதை உணர்ந்து பார்ப்பது. ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து இதை நினைக்கிறது, நம்ம எப்படி வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படின்னு. பிறகு உன்னை பற்றி எதிர்மறையான எண்ணங்கள் வர துணையாக இருக்கும் அனைத்தையும் போக்க ஒரே வழி. ரொம்ப முக்கியம் நண்பர்களே. யார் யாரெல்லாம் நீ இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க எட்டி கூட பார்க்கக்கூடாது. அதுக்கான நம்மளுடைய முயற்சிக்கான தடையை தரக்கூடிய விஷயங்களை பூரா டிலேட் பண்ணணும். நம்ம மனசுக்குள்ள நம்மளுடைய செயல்களை ஏற்கனவே நம்ம இது செஞ்சுக்கின்ற செயல்கள், இந்த முயற்சிக்கு எது எது தடை நம்மளுக்கே தெரியும், அதை டெலீட் பண்ணணும்.
டிலீட் பண்ணி எதுவுமே நான் செய்யலை, எல்லாமே நீ செய்கிறாய் அப்படின்னு கடவுள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம கடமையை மட்டும் செய்யணும். அதைத்தான் பகவான் கிருஷ்ணர் பலனை எதிர்பார்க்காதே கடமையை செய்ய சொன்னார். அவர் அதுக்காக நீ செய்யற வேலைக்கு கூலி வாங்காதுன்னு சொல்லலை. நீ அதை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, பலனை மட்டும் நினைச்சீங்கன்னா வேலையை இது உருப்படியா செஞ்சு செய்ய மாட்டேன், அங்க கோட்டை விட்டுருவ, அப்ப தவறு நடந்துடும். அதனால அதை சரியா செஞ்சுட்டீங்கன்னா தானா வரும், மற்றதெல்லாம் தானா தான் வந்துடும். திறமையான பையனப்பா, இன்னொரு பத்து ரூபா சம்பளம் சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லி நீ உனக்கு தானா வரும் எல்லாமே. அதனால கடவுள் விட்டு ஒப்படைச்சிடணும் எல்லாத்தையும். நீங்க ரிலீஃப் ஆயிடுறீங்க. அடுத்து இதே இரவு நேரம் அமைதியா அம் அமர்ந்து நாளை என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து உன் மூச்சு எண்ணம் எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்தோட உன்னுடைய அதிர்வுகள், மனசில் இருக்க அதிர்வுகளை பூரா இணைக்கணும். அப்படி இணைச்சிக்கிட்டோம்னா அந்த பிரபஞ்சத்துக்கும் தெரியும், அது சரி இந்த பையன் நம்ம நினைச்சிட்டே இருக்கான் இந்த விஷயத்துக்காக, அதான் உனக்கு நம்ம கொடுப்போம். இதை தேங்க பகவான் சொல்றாரு, நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். அப்ப நீங்க எதை கோல் ஒரு முடிவு பண்ணி ஒரு நோக்கத்தோட செயல்படுறீங்களோ அதை மட்டும் நினைச்சுக்கிட்டே இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டீங்கன்னா அவ பிரபஞ்சம் கொடுக்கும். இத நீங்க காலையில எந்திரிச்ச உடனே இன்று நான் நினைச்சதை சாதிக்க போறேன் அப்படிங்கிற சிந்தனையோட அன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கணும். சுறுசுறுப்பா நடக்கும் அந்த வேலை. இப்படி ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி கொடுக்கும். பிரபஞ்ச சக்தின்றது நாம் நிற்கிறது பூமிக்கு மேல. இந்த பூமியை சுற்றி இருக்கிற அனைத்து கோள்களும் அந்த வெற்றிடங்கள் அனைத்தும் ஆகாயம் பஞ்சபூதங்கள்ன்றது பிரபஞ்ச சக்தி. அப்ப அதுக்குள்ளே அடக்கமாயிருச்சுங்க. ஒன்பது கோள்களும் கிரகங்களும் அடக்கமாயிருச்சுங்க. அப்ப இப்ப நாம சொன்னது பூரா அந்த காலத்துல இருபத்தோரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்னு வச்சுக்காங்க பாத்தீங்களா. எதுக்குன்னா நீங்க ரெண்டு நாள் இந்த முயற்சி எடுத்துட்டு மூணாவது நாள் வாடா சினிமா போகணும் நண்பன் கூட போயிருவீங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு அந்த வேலையை நிப்பாட்டுவீங்க, மறுநாள் அந்த ஆசை வராது அப்படின்னு போகும். அதனால தான் ஒரு விரதம் இருங்க அப்படின்னு கடவுள் பேரை சொல்லி இருபத்தோரு நாள் நாற்பத்தி நாள் ஒரு மண்டலம் சொல்லி தொடர்ந்து ஒரு வேலையை ஒரே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தா அது பழக்கத்துக்கு வந்துடும். அப்புறம் நான் கூப்பிட்டாலும் நீங்க போக மாட்டீங்க, இந்த வேலையை நான் முடிச்சு தான் வருவேன் அப்படின்றீங்க. அதாவது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் சொன்னாங்க, அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படி செய்யும் போது நமக்கு அதுல வெற்றி நிச்சயம். நண்பர்களே, ஜோதிடம்ங்கிறது நம்ம வாழ்க்கைய அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேம்படுத்திக்கிறணும் நண்பர்களே. ஜோதிடம்ங்கிறது அதுக்கு அது நன்மையை தரும், யாருக்குமே கெடுதல் பண்ணாது. கடவுளும் கெடுதல் பண்ண மாட்டாது, ஜோதிடம் கெடுதல் பண்ணாது. நம்ம மனசுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
மனசு நினைச்சது பூரா ஒரு சக்தியை செயல்படுத்துறதுக்கு உங்ககிட்டயே அந்த சக்தி இருக்குங்க. அந்த சக்தியை பயன்படுத்தணும். மனநிலை, நம்பிக்கை, செயல், இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து கிரகங்களும் பிரபஞ்சமும் உங்களுக்கு உதவி செய்யுங்க. அதனால இதை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை நேயர்களும், எனக்கு இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவர்களும் சப்ஸ்கிரைப் செய்தவர்களும், நண்பர்களே, சகோதரர்களே, இந்த பதிவை பார்த்து அடுத்த தீபாவளிக்கு நீங்க எனக்கு கமெண்ட்ல, சார் நான் இந்த பதிவை பார்த்து நான் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறேன், நான் இதை சாதிச்சிருக்கேன்னு கமெண்ட் கொடுக்கணும். அதுக்கு தான் இவ்வளவு முயற்சி எடுத்து நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நன்றி. அடுத்த வீடியோ பார்ப்போம். நடந்து முடிஞ்ச தீபாவளிக்கும் தீபாவளியை கொண்டாடிய அனைவருக்கும், எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும், எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.